சின்ன முருகைய சிங்கான முருகைய சின்ன சின்ன முருகையான முருகைய குஞ்சி குஞ்சி தமிழ் பேசும் சிந்தில் மியசாமி என்பார் சுவாமிநாதன் என்பார் என்பார் பாலமணியன் என்பார் கருநாகரன் என்பார்ந்தன் என்பார் கர்வேல சுவாமி என்பார் சேனாதிபதி என்பார் கதிர்வேலன் என்பார் பரமகுரு என்பார் முத்துக்குமாரன் என்பார் சூரனை கூறு போட்டவனாம் சுனாமி விட்டவனாம் ஓஹோ யோகர் கொடுத்த பொக்கிஷமா ஆஹா பஞ்சாமிர்தப் பிரியனாம் ஆஹா பக்திமலை அப்படிப்பட்ட முருகனவே ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி சின்ன சின்ன முருகையே செல்வன் என்பார் சீரன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலையாண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் ஞானபடி வேலன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் குரு என்பார் அவ்வையிடம் ஆசி பெற்றவனா